ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் ஜோதிட ரவிச்சந்திரன் திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து புரட்டாசி மாச ராசி பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் என்ன சார் எல்லோருமே ராசி பலன் சொல்கிறாங்க மாத பலன் சொல்கிறாங்க நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போகிறீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும் ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோ ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு பொருந்தி இருக்கும் இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாது பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தங்களுக்கு பொருந்தியிருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம் சரி நீங்கள் எதை பற்றி சொல்ல போகிறீங்க சி மாசம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது முதலீடு அப்படிங்கிற ஒரு கேள்வி எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சா நமக்கு நன்மையை தரும் யாருக்கு திருமணம் கூடும் அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்சஸ் ஆகும் காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு கடன் யாருக்கு தீரும் அதே மாதிரி ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறோம் இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ளார் இருக்கும் எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனை வந்து பார்க்க போகிறோம் சிம்ம ராசி ஆன்மீக அன்பர்களே இந்த புரட்டாசி மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது எதில் முதலீடு செய்யலாம் வீடு எப்போ அமையும் நமக்கு மேரேஜ் எப்போ ஆகும் குழந்தை எப்போ பிறக்கும் இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்துக்கலாம் சரிங்களா உங்களுடைய ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் இந்த சூரிய பகவான் தான் புரட்டாசி மாதத்தில் பிரவேசிக்கிறார் சரிங்களா உங்களுக்கு வருமானத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல யோக பலன்களை தருவார் வருமானம் வந்து வருமானம் குறைவா இருக்கும்போது பார்த்திங்கன்னா வருமானத்தை அதிகப்படுத்தி தருவார் சரிங்களா உங்களுடைய சொல் இது வரைக்கும் யாரும் கேட்டுருக்க மாட்டாங்க இப்போ போய் சபையில நின்று ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அந்த வார்த்தைக்கு அவங்க அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அவ்வளவு மரியாதை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம் சரிங்களா அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய முதலீடுகள் வந்து பாத்தீங்கன்னா சார் எதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதாவது அரசாங்கத்துறை நீங்கள் முதலீடு செய்யலாம் சரிங்களா அரசாங்கம் அப்படின்னா இப்போ அரசாங்கத்தினுடைய பங்குகள்னா நிறைய இருக்குது அதில் வந்து முதலீடு செய்யலாம் ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப கொஞ்சம் கவனமோடு முதலீடு செய்யணும் ஏன்னா எப்போவுமே சூரியனை வந்து சனி பகவானோட இணையும் போது சூரியன் வந்து சனி பகவானுடைய பார்வையில் இருக்கும் போது அவருடைய அவருக்கு மூணு பார்வை இருக்கு சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்து அதில் ஏழாம் பார்வையில் இணை இணையும் போது சூரியன் வந்து அங்கே கடுமையாக ஆன முரு முற முறை அதாவது கடுமையாக ஒரு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஸ்டப்படைவார் அதாவது அந்த இடத்துல இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த முதலீடுகள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த சூரியனுடைய துறைகளில் முதலீடு செய்யும்போது சற்று கவனத்தோடு முதலீடு செய்யணும் சனியின் பார்வை எந்த வகையிலும் சூரியனுக்கு நல்லது செய்யாது ஓகேங்களா அப்பா பிள்ளைக்கு இடையில் கருத்து வேறுபாடு அப்பாவுக்கு ஒரு பாதிப்பை தரும் சரிங்களா அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அப்பாவுக்கு ஒரு பாதிப்பை தரும் ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தை பேசி அப்பாவுக்கும் மகனுக்கு ஒரு கருத்து வேறுபாடு சொத்து பிரிக்கிறதுல வந்து பிரச்சனை ஆகிடும் சரிங்களா அதே மாதிரி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாவே பிரச்சனை ஆகக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தாய்க்கு பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பழங்கள் தான் எங்கேயுமே அது ஒரு பாதிப்படையத்துக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை இருந்தபோதிலும் அவங்களுக்கு மேக்சிமம் அவங்க வந்து மௌனம் விரதம் இருந்தால் இந்த சிம்ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் அவங்களுடைய அம்மா மௌன விரதம் இருந்தாங்க அப்படின்னா புரட்டாசி மாதத்தில் அத்தனை நாள் தேவைக்கு ஏற்ப வார்த்தைகளை பேசி தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த நம்மளுடைய அந்த சொல்லை பயன்படுத்தி தேவையான டயத்தில் மட்டும் பசிக்கும் போது மட்டும் சாப்பிட்டுருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து உடல் அளவிலையும் மனதளவில் இந்த சிம்மராசிக்காரங்களுடைய அம்மாவுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு வராது எது செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோயில் வழிபாடு மிக மிக சிறப்பாக இருக்கும் ஓகேங்களா அதே மாதிரி பெரிய மனிதர்கள் அரசு அரசியல்வாதி நம்மளுடைய அரசு கான்ட்ராக்டை சார்ந்த ஒரு விஷயம் அந்த இந்த தர்மகர்த்தா பதவிகள் இது இந்த அமைப்புகளெல்லாம் பார்த்திங்கன்னா இது பண்ணலாம் மற்றவங்களுக்கு இந்த தானம் நன்கொடை இதெல்லாமே வந்து கொடுக்கலாம் எது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா உங்களை அழைக்காமல் உங்களை கௌரவப்படுத்தாமல் உங்களை வந்து ஒரு உயர்ந்த இடத்துல வைக்க முடியாத ஒரு இடத்துல ஒரு சில ஒரு சில நபர்லாம் இருப்பாங்க அவங்களெல்லாம் அவங்க வந்து கூப்பிட்டு நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு மரியாதை சார் சுருக்கமாக சொல்ல மரியாதார் தலைவாசல் மிதிய வேண்டாம் அவையார் சொன்னதுதான் சார் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இது நீங்கள் செய்யக்கூடாத ஒரு விஷயம் சரிங்களா அதே மாதிரி காதல் சிம்மத்துக்கு

பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க கால்ல வந்து பிரச்சனை ஆகி காயம் ஆச்சு ஒரு பாதிப்பை தரும் கால் கால் சார்ந்த பிரச்சனை சுலுக்கிக்கிறது சிம்ம போது நடக்கக்கூடிய பலனாக தான் சார் இருக்கும் வீடு எப்போ ஆமையும் சொல்லி கேட்கலாம் சார் வீடு வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாசம் வரைக்கும் நீங்க போக தேவையில்லைங்க சார் புரட்டாசி மாசம் ஆரம்பித்து ஒரு பத்து தேதிக்குள்ளாரே உங்களுக்கு அதற்கான ஒரு சோர்ஸ் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் தொழில் வந்து சார் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே டீசென்டான தொழில் தான் சார் நீங்க எதிர்பார்ப்பீங்க ஒரு நல்ல ஒரு தொழில் தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தில் கொட்டுப்பட்டாலும் மோதரை கையால் கொட்டுப்படுவோம் ஒரு பழமொழி இருக்கு சார் அந்த பழமொழிக்கு ஏற்பதான் ஒரு ஒரு நல்ல இடத்துல தான் இவங்க எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும் கிடைக்கணும்னு நம்புகிறாங்களோ அந்த இடத்துல தான் இவங்க வந்து வேலை பார்ப்பாங்க அதை தவிர மற்ற இடத்துலலாம் இவங்க வேலை பார்க்கறதுக்கு அந்தளவு விரும்ப மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம் மொத்தத்தில் இந்த ாசி சிம்ம சிம்மராசிக்கு நல்ல பலன்கள் வந்து இருக்கும் ஆனால் அதே நேரத்தில் ஒருமுறை ஏனும் சிம்மராசிக்காரங்க திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரை முறையாவது அந்த பௌர்ணமி அல்லது அந்த அமாவாசை அன்னைக்கு அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போய் நீங்கள் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை வந்து நீங்கள் கிரிவலம் சுற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம் சார்